கோவையைச் சேர்ந்தவர் நந்தகோபால் ஐயா அவங்க. அவர்களுடைய சகோதரியினுடைய தோழி அவங்க பாட்டியை பார்க்கணுன்னு விரும்பியிருக்காங்க. அதனால் நந்தகோபால் அவர்களுடைய சகோதரியின் தோழி அவர்கள் அவங்க சகோதரி வீட்டில் தங்கிட்டு மறுநாள் பார்க்க வந்திருக்கிறாங்க. நந்தகோபால் ஐயா அவங்க எல்லாரும் வந்திருக்கிறாங்க. அப்போ பாட்டி சொன்னாங்களாம், இவளை அங்கே தங்க வச்சுட்டு கூட்டிகிட்டு வந்தியா அப்படின்னாங்களாம். அப்போது மகான்களை நினைக்கிற பொழுது, பார்க்கிற பொழுது நாம் அந்த கணமே அவர்களுக்கு தெரிஞ்சிடும். அவர்கள் அருளாசி இல்லாமல் அவர்களை நினைப்பதோ பார்ப்பதோ அவர்களுடைய இடங்களுக்கு செல்வதோ சமாதியை வழிபடுவதோ வரலாற்றில் இயலாத காரியம். ஒருத்தருக்கு தலைவிதி நன்றாக மாறப்போகிறது என்றால் அவருக்கு நல்ல குரு அமைந்து விடுவார். அந்த குரு உடம்போடு இருக்கணுங்கிற அவசியம் இல்லை. உடம்பு இல்லை என்றாலும் பிரபஞ்ச ஆற்றலாக இருந்து கொண்டு செயல்பட்டு கொண்டே இருப்பாங்க. இறைவன் தான் குருவாக வரான். அந்த உருவம் எதுக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்மக்கிட்ட பேசுறதுக்கு, பழகுவதற்கு, நம்மளை ஈர்ப்பதற்கு, நம்மளை போன்ற அவங்களும் ஒரு மானுடர் அப்படிங்கிற அந்த எண்ணத்தை உருவாக்குவதற்கு தானே தவிர அவர்கள் உடலுடன் சம்பந்தப்பட்டவர்கள் அல்ல. இந்த வகையில் பாட்டிக்கு நெய் தீபம் ஏற்றுவது பிடிக்கும், விஷ்ணு சகஸ்கரநாமம் படிக்கிறது பிடிக்கும். மூன்றாவது முறையாக இன்று ஞாயிற்றுக்கிழமை பாட்டியினுடைய திருவுருவ படத்தின் முன்னால் விஷ்ணு சகஸ்கரநாமம் பாராயணம் செய்து ஒரு பிரார்த்தனை செய்திருக்கிறேன். கண்டிப்பாக அது நிறைவேறும். அது நிறைவேறிய பின்னாடி இந்த காணொளியில் உங்களுக்கு அதை சொல்கிறேன். திருவாரூரில் பிறந்தார்க்கெல்லாம் அடியேனுக்கும் அடியேன், திருவண்ணாமலையை தொழுவார்க்கெல்லாம் அடியேனுக்கும் அடியேன். பாட்டியினுடைய அருள்மழை, அன்பு மழை, ஆசி மழையில் நனைந்தவர்களுக்கும் நனைய இருக்கப் போகிறவர்களுக்கும் அடியேனுக்கும் அடியேன். மீண்டும் ஒரு பாட்டியின் அருள்மழையில் நனைவோமா?